அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை நம்மை முஸ்லீமாக மூமினாக படைத்து மேலும் தனது ஹபீபு நாயகம் இருஉலக சக்கரவர்த்தியாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்தானே, அப்படியாகப்பட்ட அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மரியாதைக்குரியவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுவதின் சுன்னத்துகள் எவ்வாறு சென்றார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகிறார்கள் என்று சொன்னால் பள்ளிவாசலுக்கு முன்கூட்டியே செல்ல வேண்டும். அதாவது பாங்கு சொல்லுவதுடைய மதிப்பும் முதல் சஃபில் தொழுவதுடைய மதிப்பும் அந்தஸ்தும் மக்கள் அறிந்தார்கள் என்று சொன்னால் ஒன்று அவர்கள் வந்து நிற்பதற்கு போட்டி போட்டுக் கொள்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சீட்டு குலுக்கி போட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அந்த அளவிற்கு அதனுடைய நன்மைகளை அறிந்தார்கள் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்வார்கள். அதே போன்று இஷா இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகையுடைய அந்தஸ்தை அவர்கள் அறிந்தார்கள் என்று சொன்னால் தவழ்ந்தாவது மஸ்ஜிதுக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு செல்லும் பொழுது ஒரு துவா ஓதுவார்கள். அதுவும் சுன்னத்தான துவா. முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ கல்பி நூரா வஜஅல் ஃபீ லிசானி நூரா வஜஅல் லி ஃபீ சம்இ நூரா வஜஅல் ஃபீ பஸரி நூரா வஜஅல் மின் ஹல்ஃபி நூரா வ மின் அமாமி நூரா வஜஅல் மின் ஃபௌகி நூரா வஜஅல் மின் தஹ்தி நூரா அல்லாஹும்ம அஅதினி நூரா என்பதாக இந்த துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டிலிருந்து மஸ்ஜிதுக்கு போகும் பொழுது இந்த துவாவை ஓதுவார்கள். யா அல்லாஹ், எனது உள்ளத்தை நீ நூறாக ஆக்கிவிடு. யா அல்லாஹ், எனது நாவை நீ நூறாக ஆக்கிவிடு. எனது கேட்கும் தன்மையும் எனது பார்க்கும் தன்மையும் கேள்வி செவியிலும் பார்வையிலும் என்னை நூறாக ஆக்கிவிடு. எனக்கு முன்னும் பின்னும் நூறாக ஆக்கிவிடு. எனக்கு இந்த ஒளியை கொடுப்பாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை வீட்டிலிருந்து மஸ்ஜிதுக்கு செல்லும் வழியில் ஓதுவார்கள்.
நாமும் மஸ்ஜிதுக்கு எத்தனையோ தடவை தினமும் செல்லுகிறோம். அதை முறைப்படி நாமும் கற்றுக்கொண்டு எதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் என்று அறிந்து மஸ்ஜிதுக்கு முன்கூட்டியே செல்ல வேண்டும். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய இந்த துவாவையும் நாம் கற்றுக்கொண்டு செல்லும் வழியில் நாம் ஓத வேண்டும். அல்லாஹு தாலா இதன்படி அமல் செய்ய அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.